Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம ஒரு சுவையான வெண்பொங்கல் தாங்க செய்ய போகிறோம். கோவில்களில் பிரசாதமாக வழங்கக்கூடிய இந்த வெண்பொங்கலை ஒவ்வொரு கோவிலில் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. அந்த வகையில் இந்த வெண்பொங்கலை நல்லா ருசியாக எப்படி செய்யறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். கரெக்டான அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யும் பொழுது தாங்க பொங்கலோட சுவை நல்லா சூப்பராக வரும். அதுக்கு ஃபர்ஸ்ட்டு நம்ம அரிசியை ஊற வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி அரை கப் அப்படிங்கிற மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப் அளவுள்ள பொன்னி பச்சரிசி சேர்க்கிறேன். அதாவது மொத்தத்தில் எடுத்திருக்க அரிசியோட அளவு ஒரு கப்பு. ஒரு கப் அளவுள்ள அரிசிக்கு கால் கப் அளவுள்ள பாசிப்பருப்பு சேர்க்கிறேன். கால் கப்பை விட நம்ம கொஞ்சம் குவிச்சு அளந்து எடுத்துக்கணும். ஒரு கப்பு தலை தட்டி எடுத்திங்கன்னா கால் கப்பு குவிச்சு அளந்து எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மூணு முறை நாலு முறைக்கு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ அரிசியும் பருப்பையும் நம்ம வேக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சு தான் செய்ய போகிறேன். நீங்கள் ஓப்பன்லேயே விட்டு வேக வைக்கணுன்னா கூட வேக வச்சுக்கலாம். தண்ணி நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றே கால் லிட்டர் அளவு சேர்த்துருக்கேன். அரிசியை வடிகட்டி இதில் எடுத்து சேர்த்துடலாம். அரிசி சேர்த்த பிறகு கலந்து விடுங்க. தண்ணி நல்லா கொதித்த பிறகு அரிசியும் பருப்பையும் சேருங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. கலந்து விட்டுட்டு இதில் ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் இதில் சேர்க்கிறேன். நெய் சேர்க்கும் பொழுது அடி பிடிக்காமல் இருக்கும். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தேவையான அளவு உப்பு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இதனுடைய ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்க்கும் பொழுது ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். கால் டீஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயமாக இருந்ததுன்னா ஒரு புளியங்கொட்டை அளவு சேர்த்துக்கோங்க. ரெண்டு சிட்டிகை அளவுள்ள மஞ்சள் தூள் சேர்க்கணும். மஞ்சள் தூள் சேர்க்கும் பொழுது பொங்கலோட கலர் ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய சேர்த்துற வேணாம், ரெண்டே ரெண்டு சிட்டிகை அளவு மட்டும் சேர்த்தா போதும். நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி இது போல் நல்லா திளம்ப மேலே இருக்கணும், அது போல் இருக்கணும் தண்ணி. நீங்கள் பார்த்து தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ப்ரெஷர் குக்கரோட மூடி போட்டுட்டு நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகுதாங்கிறத செக் பண்ணிவிட்டு வெயிட் போட்டு ரெண்டே ரெண்டு விசில் கொடுத்து நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போது ப்ரெஷர் எல்லாம் போயிடுச்சா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுறேன். புது அரிசியாக இருந்ததுன்னா ரெண்டு விசில்லையே நல்லா வெந்துடும். பழைய அரிசியாக இருந்ததுன்னா கூடுதலாக நமக்கு விசில் கொடுக்க வேண்டியிருக்கும், அது நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கலந்து விடும் பொழுது ரொம்ப சாஃப்டாக இந்த சாதம் வெந்து வந்திருக்கு. பருப்பும் நல்லாவே வெந்திருக்கு. இது போல் கரண்டி வச்சு நீங்கள் அழுத்தும் பொழுது ரொம்ப சாஃப்டாக மசியும். இப்போ நம்ம ஃபுல்லாக மசிச்சுக்க வேணாம், ரொம்ப குழைவாக மாறிடும். அதனால இது அப்படியே இருக்கட்டும்.
ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு அதில் நான் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்க்கிறேன். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடலை எண்ணெய் சேர்க்க போகிறேன். நெய்யும் எண்ணெயும் உங்களோட விருப்பப்படி நீங்கள் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கோங்க. பொங்கலை பொறுத்த வரைக்கும் இது தாராளமாக சேர்க்கும் பொழுது தான் சுவை நல்லாயிருக்கும். அதே போல் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு ரெண்டரை கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். மிதமான தீயில இருக்கட்டும். எந்த ஆர்டரில் தாளிக்கிற பொருள் சேர்க்கிறனோ அதே ஆர்டரில் நீங்கள் சேருங்க. அப்போ தான் கரெக்டாக வறுபட்டு வரும். முந்திரி பருப்பு லைட்டாக கலர் மாறும் பொழுது இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்து கலந்து விடுங்க. மிளகு வெடிக்க ஆரம்பிக்கும். முந்திரி பருப்பு ஏற்கனவே சேர்த்துருக்கோங்கிறதுனால மிளகு லைட்டாக தான் வெடித்து செதறும். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகமும் சேர்த்துக்கலாம். சீரகம் சீக்கிரமாகவே பொரிஞ்சிரும். அதனால் ஃபுல்லாக தீயை குறைச்சி வச்சுருங்க. சீரகம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ட பிறகு நல்லா தாராளமாக எலசாக இருக்கக்கூடிய கருவேப்பிலை இலைகளை உருவி இதில் எடுத்து சேர்த்துக்கலாம். அளவுன்னு பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு இருக்கும். இதை விட நீங்கள் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம், அது உங்களோட விருப்பம்தான். சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் இருக்குது. இந்த சமயத்தில் ஒன்றரை சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சி தோலெல்லாம் எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. ரெண்டு பச்சை மிளகாய் மெல்லிஸ் மெல்லிசாக இருந்ததை பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. இப்போது கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். பச்சரிசி அப்படிங்கிறதுனால வாயு பிரச்சனை இருக்கும். அதனால் பெருங்காயத்தூள் நீங்கள் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. இஞ்சி, சீரகம் இது எல்லாமே நம்மளோட விருப்பப்படி தேவையான அளவு நல்லா தாராளமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா கூட ஒன்றுமே பிரச்சனை கிடையாதுங்க. நம்மளோட உடம்புக்கு நல்லது தான். அதே போல் முந்திரி பருப்பு உங்களோட விருப்பப்படி நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்த்து செய்யும்பொழுது ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். அதனால தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ லோ ஃப்ளேம்லேயே இந்த சாதம் இருந்துச்சு. இதில் நம்ம தாளிப்பை எடுத்து சேர்த்து கலந்துட வேண்டியதாங்க. இதில் தண்ணி கரெக்டாக இருந்தது. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி வந்து ட்ரை ஆகிடுச்சு, இறுக்கமாக இருக்குது பொங்கல் அப்படிங்கிற பட்சத்தில் குக்கரை நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த கொதிக்கிற தண்ணியை இதுக்கு தேவையான அளவு சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இது போல் நல்லா தளர்வாக நமக்கு கிடச்சிரும். பொங்கலை கரண்டியில் கலக்கும் பொழுது பாருங்கள் எந்த அளவு சாஃப்டாக இருக்குது. பொங்கல்னால் இப்படி தான் இருக்கணும். அதே போல் முந்திரி பருப்பு அதிகமாக இருக்குது, நெய் அதிகமாக இருக்குது, எண்ணெய் அதிகமாக இருக்குன்னா அவங்கவுங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். கோவில் பிரசாதம் அப்படின்னும் பொழுதும் இல்லை ஹோட்டல்ஸில் கிடைக்கும் பொழுதும் இந்த அளவு தான் தாராளமாக சேர்ப்பாங்க. நம்ம வீட்டில் எப்பொழுதாவது நம்ம செய்கிறோம், ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை செய்கிறோன்ற பட்சத்தில் சேர்த்து செய்யலாம். அதே போல் நீங்கள் எடுத்துக்கிற அளவு பொங்கல் இவ்வளவு தான் சாப்பிட்ணும். ஒரு கரண்டினா ஒரு கரண்டி சாப்பிட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளவு இதில் பொருட்கள் சேர்த்துட்டு முந்திரி பருப்பு நெய்யெல்லாம் சேர்த்துட்டு தட்டு நிறைய நம்ம பொங்கல் வச்சு சாப்பிட்டு உடனே படுத்து தூங்கினா தான் உடம்புக்கு அது கேடு விளைவிக்கும். அதனால் தேவையான அளவு இதில் சேர்த்து கரெக்டாக ப்ராப்பராக பக்குவம் மாறாமல் சமைச்சு பாருங்கள். நல்லா கம கமன வாசனையில் ஒரு சுவையான ven pongal ரெடி ஆகிடுங்க.
இந்த வெண்பொங்கல் மேலே சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்த்து சர்வ் பண்ணி பாருங்கள். அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் நம்ம இதனோட சாம்பார், சட்னி வகைகள் சேர்த்து சாப்பிடும்பொழுது இதனோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. இந்த பொங்கல் ஆறினாலுமே ரொம்ப சாஃப்டாக நல்லா இலகலாக இருக்கும். இந்த பொங்கலை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.